மாந்தியின் சார பலன்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இது பார்ட் ஒன் வீடியோ. இதில் வந்து மாந்தி வந்து சூரியன் சாரத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்றத பற்றியும், அடுத்து மாந்தி சந்திரன் சாரம், அடுத்து புதன் சாரம், இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாந்தி சூரியன் சாரத்தில் இருந்தால், அதாவது கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி சூரியன் சாரத்தில் இருந்தால் கண்ணாடி அணிவதை சொல்லும். அந்த குடும்பத்தில் கண்ணாடி போடுறவங்க இருப்பாங்க. அடுத்து அழுகிய பொருட்களை வந்து குறிக்கும். அடுத்தது தாத்தா வழியில வந்து கோவில் கட்டியவர் உண்டு. அவங்க குடும்பத்துல அவங்க தாத்தா வழியில கோவில் கட்டியிருப்பாங்க. அடுத்து கிட இடத்தில் புதைப்பதை குறிக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு புதை புதைப்பதை வந்து குறிக்கிறது மாந்தி வந்து சூரியன் சாரத்துல இருந்தால் அது செயல்படும். அடுத்து வந்து இடிந்த கிணறோ அல்லது கிணற்றில் விழுந்து இற இறப்பு ஏற்பட்டவங்க அந்த குடும்பத்துல இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து திக்கி பேசுவதை குறிக்கும். அவன் வந்து திக்கி திக்கி பேசுகிறவங்க சில பேர் இருப்பாங்க. அது வந்து மாந்தி சூரியன் சாரம் பெற்றால் திக்கி திக்கி பேசுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே இது பார்த்தீங்கன்னா நீர் ராசியில் வந்து நீர் கிரகம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து தண்ணீரில் மூழ்கி இறந்தவங்க இருப்பாங்க. அது வந்து சந்திரன் செவ்வாய் குரு இந்த மாதிரி சந்திரன் சாரத்தில் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் வந்து திக்கி பேசுறதை குறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்து வந்து மாந்தி சந்திரன் சாரம் பெற்றதை பார்ட் டூ வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.